நீங்க தாண்டா முப்பது நாளா எங்கேயோ அண்டர் கிரவுண்ட்ல பதுங்கி கிடந்துட்டு இன்னைக்கு வந்து யாரோ கொடுத்த தைரியத்துல அர்ரா ஓடி போனா பரதேசி பண்ணாட பேச தெரியாம பேசிட்டு இருக்கான். ஒரு மைக்கு கிடைச்சிச்சுன்னா, ஒரு மேடை கிடைச்சிச்சுன்னா, மேடையில ஒரு தற்குறி தலைவனை தூக்கி முன்னாடி உட்கார வச்சுட்டு, ஒரு ஒண்ணும் தெரியாத ஒரு விசிலடிச்சான் குஞ்சுகள் கூட்டத்தை முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு இவன் பேசுறான், ஓடி போனாராம். யாரா ஓடி போனா? பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு வந்தது யாரா? திருட்டு பயல, லூசு பயல, ஆதவ் அர்ஜுனா. ம் வந்த மக்களுக்கு, குழந்தை குட்டியோட உன்னை உன் தலைவனை பார்க்க வந்த மக்களுக்கு தண்ணி, சாப்பாடு, கழிப்பிடம் எந்த வசதியும் செஞ்சு தராம கூட்டத்தை சேர வச்சு அவங்க கூட்ட நெருக்கடியில சிக்க வச்சு நாற்பத்தி ஓரு பேர் மற்றும் சிலர் ஊனமடையவும், நாற்பத்தோரு பேர் மரணம் அடையவும் மற்றும் சிலர் ஊனமடையவும் காரணமாயிருந்த உன் தலைவன் நீனு, உன்னோட கூட்டம் இத்தனை நாளா எங்கடா இருந்தீங்க? செத்து போனவங்களுக்கு ஆறுதல், செத்து போனவங்களை தான் இடத்துக்கு இருப்பிட இருக்கிற இடத்துக்கு வர வச்சு ஆறுதல் சொன்ன ஒரே தற்குறி கூட்டமும் தற்குறி தலைவனும் நீயும் நீங்களும் உங்க தலைவனும் தான். ம் யாரடா பார்த்து குறை சொல்ற? இதே வேற ஒரு கவர்மெண்டா இருந்திருந்தா, ஜெயலலிதா அம்மையார் மாதிரியான ஒரு முதல்வராக இருந்திருந்தால் இந்நேரம் நீங்க எல்லாம் இருக்கிற இடம் தெரியாம அழிச்சு தொடச்சிருப்பாங்க. ஆனால் நாகரிக அரசியல் செய்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் அன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு நாற்பத்தி ஓரு பேர் மரணம் அடைஞ்ச அன்னைக்கு நீங்கெல்லாம் குற்றவாளிகளாக ஊரு உலகம் உலகமே உங்களை தூற்றி கொண்டிருந்த அன்று அன்றைக்கு அனைவரையும் சமாதானப்படுத்தி சாந்தப்படுத்தி உங்களை குற்றமற்றவர்களாக இது எதேச்சையாக நடந்த ஒரு விபத்து என்று கூறி மக்களை ஆசுவாசப்படுத்தி அந்த நிலைமையை மிக சாதுரியமாக மிக புத்திசாலித்தனமாக அகிம்ச வழியில் சமாளிச்சாரு முதல்வர் அவர்கள். அவரை பார்த்து நீ கேள்வி கேட்கிற, யாரா ஓடி போனா? பரதேசி பண்ணாட பேச தெரியாம பேசிட்டு இருக்கான். ஒரு மைக்கு கிடைச்சிச்சுன்னா, ஒரு மேடை கிடைச்சிச்சுன்னா, இவன்ட்ட பணம் இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக இவன் திடீர் அரசியல்வாதியாகி அந்த மேடையில ஒரு தற்குறி தலைவனை தூக்கி முன்னாடி உட்கார வச்சுட்டு, ஒரு ஒண்ணும் தெரியாத ஒரு விசிலடிச்சான் குஞ்சுகள் கூட்டத்தை முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு இவன் பேசுறான், ஓடி போனாராம். யாரா ஓடி போனா? தமிழ்நாட்டை விட்டு என்னைக்கடா எந்த திமுக திராவிட முன்னேற்ற கழக கூட்டமும் குடும்பமும் என்னைக்கடா ஓடி போச்சு? நீங்க தாண்டா முப்பது நாளா எங்கேயோ அண்டர் கிரவுண்ட்ல பதுக்கி கிடந்துட்டு இன்னைக்கு வந்து யாரோ கொடுத்த தைரியத்துல நின்னு பேசிட்டு இருக்க. மவனே, உனக்கு இது வரைக்கும் கிடைச்ச ஓட்டு கூட உங்க உங்க கூட்டத்துக்கு இனிமே கிடைக்காது. மக்கள் எல்லாம், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் என்ன சும்மா நினைச்சிட்டு இருக்கியாடா ஆதவ் அர்ஜுனா, லூசு பயலே.